இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு இருமல் மருந்து தயாரிக்கின்ற கம்பெனி, அது இந்த தமிழ்நாடு அரசுக்கே தெரியல. இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் அந்த குழந்தைகள் 20 குழந்தைகள் அந்த இருமல் மருந்தை சாப்பிட்டு அருந்தி இறந்து விட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அரசுக்கு, சுகாதாரத்துறைக்கு இப்படிப்பட்ட மருந்து தயாரிக்கின்ற கம்பெனியே தெரியல. அப்படின்னா எவ்வளவு இந்த அரசு மக்கள் மீது அக்கறை கொண்டிருக்கின்றது, இந்த நாட்டு மக்கள் மீது எப்படி அக்கறை கொண்டிருக்கின்றது, இந்த நாட்டை எப்படி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற அமைச்சர் சொல்லுகின்றார், இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அலட்சியத்தால் ஏற்பட்ட கொடுமையான நிகழ்வு என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார். அங்கிருக்கின்ற மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற காவல்துறை எங்கே காஞ்சிபுரத்திற்கு வந்து அந்த மருந்து கம்பெனியில் யார் இருக்கின்றார்களோ அவர்களை கைது செஞ்சு அழைத்து விட்டு சென்றார்கள். அதுக்கு பிறகுதான் தமிழ்நாடு அரசுக்கே தெரியுது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? தொடர வேண்டுங்களா? அதே போல உள்ளாட்சி அமைப்பு, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி எல்லாம் தெருக்களில் பெயரை மாற்ற வேண்டும் ஒரு அறிவிப்பு. இப்ப எல்லாமே ஒன்னா பேர் வைப்பாரு, இல்லைன்னா பேர் எடுப்பார். இதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. வேற எந்த சாதனையும் செஞ்சில்ல. ஏன்னா கோட் சூட் போடுவார், இதெல்லாம் பத்திரிகையில ஊடகத்திலையும் பார்ப்பீங்க. ஒன்னா பேர் வைப்பாரு, இல்லைன்னா பேரை எடுப்பார். இதுதான் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நிலை. ஏங்க, ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்துதான் போக்குவரத்து கழகத்திற்கின்ற பெயர்கள் எல்லாம் எடுக்கப்பட்டது, மாவட்டத்திற்கு பெயர் சூட்டப்பட்ட பெயரெல்லாம் நீக்கப்பட்டது. மீண்டும் பிரச்சனை உருவாக்குறார் இந்த முதலமைச்சர். அவர் சொல்றார், ஜாதியின் பெயரிலோ மதத்தின் பெயரிலோ தெருக்கள் இருக்கக்கூடாது, வேண்டாம், இருக்க வேண்டாம், நல்லதுதான். ஆனா யாரு பேரை வைக்கிற, உங்க அப்பா பேரை கொண்டாந்து வைக்கலான்னு அறிக்கை விட்டு, இதுதான் தவறு. நீங்கள் யாருடைய பெயரை வைக்க வேண்டாம். எனக்கு எந்த தலைவருடைய பெயரையும் வச்சா ஒரு தலைவர் வைக்கல அப்படின்னு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கோம். அதற்காகத்தான் ஏற்கனவே போக்குவரத்து துறையில் இருந்த பெயர்கள் நீக்கப்பட்டது. அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கள் அந்த மாவட்டத்திற்கு பெயர் சூட்டப்பட்டதையும் நீக்கப்பட்டது. மீண்டும் வேண்டும் என்று திட்டமிட்டு உங்களுடைய அப்பா பெயரை வைப்பதற்காக ஒரு அரசாணை வெளியிட்டீர்கள். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இது ரத்து செய்யப்படும்.